ஏன் தம்பி இன்னும் ஆகலையா?
வாங்க வாங்க. இன்னும் ஆகலைங்க.
அப்போ என் மக வாழ்க்கை அவ்வளவுதானா?
ஏன் சார், நான் ஷேவிங் பண்றதுக்கும் உங்க மக வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம்?
என்னது ஷேவிங்கா?
ஆமா, ஷேவிங் ஆயிடுச்சான்னு தானே கேட்டீங்க.
ஆமா, உனக்கு ஷேவிங் முடிஞ்சுதா இல்லையான்னு தான் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சுதான்னு கேட்டேன்.
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு. இதெல்லாம் எப்படி சார் என் வாயால சொல்றது?
வாயால சொல்ல முடியலன்னா டேப் பண்ணி கூட கேட்டுக்கிறேன். விவரம் தெரியாத ஆளா இருக்கியப்பா. என் மாப்பிள்ள ராஜா கல்யாணம் ஆகியும் சுத்தமாவே இருக்கிறாராமே.
ஆமாங்க, அவன் எல்லா விஷயத்திலுமே சுத்தமா தான் இருப்பான்.
எல்லா விஷயத்திலையும் சுத்தமா இருக்கட்டும், அப்ரிஷியேட் பண்றேன். தாலி கட்டின பொண்டாட்டிய தொடாம சுத்தமா இருந்தா எப்படி?
அப்படியா?
அப்பா இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியே. எப்பா உனக்கே இவ்வளவு ஷாக்கா இருக்குதே, பெத்தவங்க நாங்க, எங்க மனசு எப்படி துடிக்கும்?
கஷ்டமா தான் சார் இருக்கும். இப்ப நான் என்ன சார் பண்ணணும்?
நீ உடனடியா ராஜா கிட்ட போய் பொண்டாட்டியோட நெருங்கி பழக சொல்லுப்பா.
சிக்னல் கொடுத்துட்டீங்கல்ல, தூள் கிளப்பிடுறேன்.
சிக்னலா? ஓஹோ, டிரைவர் பையன் தானே, அவன் பாஷையில பேசுறான். ஏதோ நல்லது நடந்தா சரி.
என்னடா மச்சான் பாதி ஷேவிங்கோட வர? பார்பர் ஷாப்ல பாதி ஷேவ் பண்றச்ச ரேட் ஏத்திட்டாங்களா?
நீ விட்டடிச்சே அழிய போற. அங்க உன் மாமனார் பதறிட்டு இருக்காரு.
பதறாரா? பதறட்டும் பதறட்டும். அப்ப நான் வச்ச டைம் பாம் புகைய ஆரம்பிச்சிருச்சு, சீக்கிரமே வெடிக்க போகுது.
ஆமா, உன் முதலிரவை பத்தி உங்க மாமனார் கேட்டு கேட்டு குடையிறாருங்க. இப்ப என்ன சொல்றது?
ஏற்கனவே நம்ம போட்ட திட்டப்படி என்கிட்டதான் கோளாறுன்னு சொல்லிட வேண்டியதானே?
அதை எப்படிடா என் வாயால சொல்றது? நீதான் சரியான ஆம்பளையாச்சே.
போய் தானடா, சும்மா போல்டா சொல்லு. நீ போடுற போடல சொக்கலிங்கமோ அவர் மனைவியும் பீஸ் பீஸ் ஆயிடணும்.
பீஸ் பீஸா ஆக்கிரம் போ.
இப்படி ஒரு ஆள் நமக்கு தேவைதான்.
நான் அந்த பக்கம் போறேன். நான் இருந்தா வெக்கப்பட்டுக்கிட்டு எதுவும் சொல்லாம போயிரும்.
சரி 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 சரி.
அங்கிள்,
என்னப்பா போறப்ப வேகமா போற, வர்றப்ப சோகமா வர, என்னாச்சு?
அட என்னங்க, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
என்ன தம்பி சொல்ற?
உங்க பொண்ணு ராதா கிட்ட எந்த குறையும் இல்லையா? அவங்கிட்ட தான்
அவங்கிட்டதான் கோளாரா?
கோளாறு.
என் பொண்ணோட வாழ்க்கையில தேனாரும் பாலாரும் ஓடும்னு நினைச்சா கோளாறு ஓடுதே.
ஏதோ நடந்தது நடந்து போச்சு.
ஏப்பா இவ்வளவு சாதாரணமா சொல்ற? கல்யாணத்துக்கு முந்தி அவங்கிட்ட கோளாறு இருக்குதுன்னு அவனுக்கு தெரியாதாம்மா?
அதையும் நான் விடல, கேட்டுட்டேன். இதெல்லாம் எப்படிடா கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிக்க முடியுங்கிறா. அதை சொல்லும் போது அவன் முகத்துல பால் வழியுது சார்.
உன் முகத்துல சோப்பு வழியுது, அத முதல்ல தொட.
என்னங்க, என் இதயமே நின்னு போயிடும் போல இருக்கு. நம்ம பொண்ணோட வாழ்க்கை அவ்வளவுதானாங்க. எனக்கு பேரம் பிறக்க போறான்னு வெள்ளி தொட்டில் கூட ஆர்டர் பண்ண கொடுத்துட்டேங்க.
வெள்ளி தொட்டில் வேஸ்ட் ஆவாதடி. ராதாவுக்கு தம்பியோ தங்கச்சியோ பிறக்காதுன்றதுக்கு என்ன நிச்சயம்?
ஐயோ, உங்களுக்கு எந்த நேரத்துல எதை பேசுறதுன்னே இல்லையா?
ஆண்டி, மனசை தளர விடாதீங்க. அது அதுக்கு வைத்தியம் இருக்கு.
வைத்தியம் பண்ணி வாழ்ந்த மாதிரி தான் இது. தேராத கேஸ். அவங்க அப்பனுக்கு திருச்சிக்கு போன் பண்ணி கிழி கிழின்னு கிழிக்கிறேன் பார். நான் போடுற கூச்சல்ல அவன் காது ஜவ்வு அந்து போகுது.
ஏய், என்னடா இது இப்படி முட்டையெல்லாம் குடிச்சு வேஸ்ட் பண்ற? விட்டு இருந்தா குஞ்சாவது பொரிச்சிருக்கும்ல.
உனக்கு கிண்டலா இருக்கு. கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆகுது, ஒண்ணுமே நடக்கலடா. கூட மாட இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்னு தோணுதா உனக்கு?
சேச்சே, இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்காதுடா.
சரிதான், உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல இன்னும் 2 முட்டை சாப்பிட்டு இருந்தா தெம்பா இருந்திருக்கும். சரி வரட்டுமா? வெற்றியோடு திரும்புகிறேன்.
போருக்கு போற மாதிரி போறான்.
என்னங்க, உங்க ஃப்ரெண்டு எதுக்கு முட்டை சாப்பிட்டுட்டு போறாருன்னு தெரியுதா?
வாங்கி வச்சது வேஸ்ட் ஆக கூடாதுன்னு குடிச்சிட்டு போறான்.
இது கூட புரியல. அது சரி, இந்த முட்டை எப்படி வந்துச்சு?
கோழி போட்டது.
ஆ, கரெக்ட். கோழிக்கு முட்டை எப்படி கிடைச்சது
தெரியலையே.
தெரியல? சொல்றேன். உங்க வீட்டுல கோழி இருக்குங்களா?
இருக்கு.
அது கூட சேவல் சுத்துறது இல்லையா?
எங்க வீட்டு சேவல் நல்ல சேவல், அப்படிலாம் சுத்தாது.
உங்க மாதிரிதான் உங்க வீட்டு சேவலும்.
அது சரி, இப்ப இந்த கோழி சேவல் கதையெல்லாம் எதுக்கு?
உதாரணம் சொன்னா புரிஞ்சுக்குவீங்க நினைச்சேன், புரிஞ்சுக்க மாட்டீங்களே. நான் வரேன். சரியான தத்தி.
பாவம் கோழி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இந்த சேவல் தூள் கிளப்பிடும். அப்பா, நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்.
அட பாவிகளா, வந்தது வராதும்மா, வாசல்ல என்ன உட்கார வச்சு புட்டு மடியில படுத்து தூங்குறீங்களே, என்ன விஷயம்?
அப்பா அப்பா, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
காப்பாத்தணுமா? ஏதாவது கொலைகளை பண்ணிட்டீங்களா? என்ன கோளாறு?
ஐயோ, அந்த கோளாற நான் வெளியே சொன்னா மகா மகா அசிங்கம். உங்க காது கொடுங்க, அதுல சொல்றேன்.
ஐயோ, உன்னை நம்பி காதை கொடுக்க முடியாது, நீ கடிச்சாலும் கடிப்ப.
ஐயோ, உங்க காதை கடிக்கிற நிலையில நான் இல்ல, காதை கொடுங்க சொல்றேன்.
ஐயோ ஐயோ, இவ்வளவு அசிங்கமான விஷயத்தை என் காதுக்குள்ள சொல்லிட்டியே. முதல்ல பெனாயில போட்டு என் காதை கழுவணும் போல இருக்கே.
விளையாடாதீங்கப்பா.
அடச்சே, திருச்சியில விளையாட இடம் இல்லாம மெட்ராஸுக்கு வந்திருக்கிறேன்.
அப்பா அப்பா, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
ஐயோ, என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடாதடா, மெட்ராஸோட நிறுத்திக்கடா. திருச்சியில வந்து என்ன அப்பா அப்பான்னு கூப்பிட்டீங்கன்னா என் கற்பை எல்லாரும் சந்தேகப்படுவாங்கடா. இருங்கடா, உங்களை காப்பாத்துறேன். அந்த பொட்டி எடுங்கடா, அதையும் எடுத்துக்கிறாதீங்க. அட சூசோவி சொக்கா, தூக்கி விடுங்கடா. அப்பா, அடே சொக்கா, பக்காவா ஒரு குண்டை தூக்கி போட்டிய போன்ல, அப்படி என்ன நடந்தது?
டேய், மாப்பிள்ளைக்கு வாங்கின கட்டிலும் பேர பிள்ளைக்கு வாங்கின தொட்டிலும் வேஸ்டா போச்சுடா.
முதலாளி காப்பி.
கொண்டா, நானும் முதலாளி தான். ஏன் வேஸ்டா போச்சு? கட்டில்ல நீ படுக்க வேண்டியதுதான், தொட்டில்ல அவனை போட வேண்டியதுதான்.
கிண்டலும் கேலியுமாவா பேசுற?
உன் பையனை ஆம்பளை ஆக்கிறதுக்கு என்னடா வழி?
வைத்தியம் பார்க்க வேண்டியது தானே.
என்னடா வைத்தியம்?
சித்து வைத்தியம்.
புரியும்படியா சொல்லேன்டா.
சித்து வைத்தியம் யாருக்குமே புரியாது.
முதலாளி, உங்களுக்கு தெரியாத சித்து வேலையா? நீங்க அடிக்கடி போவீங்களே ஒரு இடம், அந்த இடத்துக்கு மாப்பிள்ளைய அமிச்சா புரியாத விஷயங்கள்லாம் புரிஞ்சு போயிடும்.
எல்லாம் தான் உனக்கு தெரியுது. மாப்பிள்ளைய அழைச்சிட்டு போக வேண்டியதுதானே.
சொல்லிட்டீங்கல்ல, ஏற்பாடு பண்ணிடுறேன்.
அம்மா, அடிக்கடி நீ ஏதோ இடத்துக்கு போறியாமே, அது எந்த இடம்?